என்ன நிர்மலாக்கா, வாசல்ல ஒரே சத்தமாக இருக்கு? அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த திங்கக்கிழமை ஆனால் இந்த பிச்சைக்காரங்க கூட்டம் தாங்க முடியல, ஒவ்வொருத்தராக வந்து வந்து இருக்காங்க. சரிக்கா, ஏதாவது காசு இருந்தால் கொடுக்க வேண்டியதானே? அப்புறம் இதுவே பழக்கமாயிரும். டெய்லி நம்ம வீட்டு வாசலில் வந்து கூவிக்கிட்டே இருப்பாங்க. 2-3 தடவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களே போயிடுவாங்க. என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பைபிளையும் தூக்கிட்டு கோயிலுக்கு மட்டும் போயிடுறீங்க கரெக்டாக. நீதிமொழிகள் 21:13 என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். எந்த ஏழைகளோட கூக்குரலையும் அலட்சியப்படுத்தாதீங்கக்கா. உங்ககிட்ட இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அப்படி இல்லையா 5ஓ 10ஓ உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை கொடுங்க. ஆண்டவர் நினச்சா உங்களை அந்த பிச்சைக்காரன் மாதிரி படைக்க முடியாதா சொல்லுங்க? ஆனால் உங்களுக்குன்னு ஒரு தகுதி கொடுத்துருக்காரு இல்லையா? அது எதுக்காக? நீங்கள் 4 பேருக்கு உதவணுங்கிறதுக்காக தானே. யாருடைய கூக்குரலையும் இப்படி அலட்சியப்படுத்தாதீங்கக்கா. உண்மைதான் ஸ்டெல்லா, பைபிளை பொக்கிஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதில் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி நடந்துக்கிறதே இல்லை.